பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடிப்படை வசதிகளுக்கான கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவில் மிகவும் பிரசித்தி வாய்ந்தது. சுயம்புவாக எழுந்தருளிய அம்மனை வழிபட ஆடி மாதத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். ஆடி மாதம் முதல் வாரம் தொடங்கி பதினான்கு வாரங்கள் இந்த பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயம் விழா கோலம் பூண்டிருக்கும். பக்தர்களுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. இதனையடுத்து பெரியபாளையம் பவானி அம்மன் ஆலயத்தில் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருமண மண்டபம், அன்னதான கூடம், பக்தர்கள் தங்கும் விடுதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்கான கட்டுமான பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் பணிகளை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து ஆலய வளாகத்தில் திருப்பணிகளுக்கு அமைச்சர் காந்தி, கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராசன், மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி அடிக்கல் நாட்டி வைத்து பணிகளை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் திமுக கட்சி நிர்வாகிகள், கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு திருக்கோயில்களில் நாற்பத்தி மூன்று திருப்பணிகள் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோவிலுக்கு வருகை தரும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வசதிக்காக சட்டமன்ற பேரவையில் இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கையின் போது பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவிலின் பக்தர்களின் அனைத்து தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி பெருந்திட்ட வளாக பணிகளான வரிசை மண்டபம் கட்டுதல், பக்தர்கள் தங்கும் விடுதி கட்டுதல், திருமண மண்டபத்துடன் கூடிய அன்னதான கூடம் கட்டுதல், நவீன வசதிகளுடன் பக்தர்கள் தங்குவதற்கான அருள்மிகு பவானி அம்மன் பக்தர்கள் ஓய்வகம் கட்டுதல், நவீன வசதிகளுடன் கழிவறை மற்றும் குளியலறை கட்டிட வளாகம் கட்டுதல், திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரம் கிழக்கு பகுதியில் புதிய கருங்கல் மதில் சுவர் கட்டுதல் மற்றும் திருக்கோவிலின் மூன்றாம் பிரகார தெற்கு, மேற்கு மற்றும் வடக்கு பகுதியில் புதிய மயில் மதில் சுவர் மற்றும் மண்டபம் கட்டுதல் ஆகிய திருப்பணிகள் உள்ளடக்கிய ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி மதிப்பிலான பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இத்திருக்கோவிலின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. தற்பொழுது இத்திருக்கோயிலின் குருக்கள் அனந்தன் குருக்கள் அவர்.